ஒரு தங்க காசு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஏ ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க நொறுக்குடா நொறுக்குடா. கோவை ரவிராஜாங்க சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா மாடியா நோய்க்கு எடுக்குதா. கடம்பா கடம்பா அட சண்டால பாருங்களா. ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா கால கடம்பா மாடியா கடம்பா தொட்டுப்பார்.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வெற்றி மாற்றுக்கு பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
Tamilnadu Jallikattu பேரவை சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா கால கடம்பா மாரியா ஒரு ஆள் பிடி.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
தொட்டுப்பார். அங்கன் புழுதி பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் மரக்காலை தொட்டுப்பார்.
எம்எஃப்எஸ் பிரைவேட்
பிடிக்க ஆள் இருக்கா வீரர்களே? பூரா பேரிக்காடுல ஏறுறதுக்கு தான் ஆள் இருக்கு. தம்பி பிடிக்க ஆள் இருக்காப்பா? தம்பி ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய்
கோவை மாவட்ட Jallikattu பேரவை உறுப்பினர் அண்ணன் கஸ்தூரி அருண் வழங்கும் சிறப்பான பரிசு.
சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா மாடியா அஞ்சான் இன்ஜன் கோவை ரவிராஜா மாடு பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி சொல்லிடுவா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இல்லையா? மாடு வெட்டி விடுறியா? தங்க காசு கொடுத்து.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசுகளை வழங்குகிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
சிவகங்கை உணவு கிருங்கா கோட்டை சேர்ந்த சின்னையா கோனார் மகன் வைரமுத்து அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் கருடன். மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. டேய் இங்க இருந்த தண்ணி இங்க ஏறுறது எடுத்து குடிச்சு போயிடுறீங்க. ஏன்டா அந்த கூத்து பண்றீங்க? ஆமா இங்க கீழே விழுந்துச்சு பண்றது ஊர ஊர இங்க ஏடா இங்க தம்பி? ஏ இந்தடா அவனை பிடியா, இந்தடா அவனை கூப்பிடியா, தண்ணியை கூடுறாங்க. பிராடுக்கிற பிள்ளை தண்ணியை தூக்கி போயிட்ட. லமிதர் மாடியா ஒரு தங்க காசு, ஒரு தா சூப்பர் தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. மாடியா மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு அழகா டை டை ஒரு தங்க காசு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. அவங்கள நோட் பண்ணுங்க சார்.
ஒரு நிமிஷம் வாப்பா, மாடை நிப்பாட்டுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வாப்பா,
மாடவங்க டை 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 கொட்டமுடி பழனிவேல் மாடா கொக்கா ஓசிலே ஓட்ட.
ஒரு நிமிஷம் வாப்பா,
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சார் மாடு வைக்கிறீங்க தம்பி.
கமிட்டி ஒரு நிமிஷம் பாருங்க.
ஏய் கோடி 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 மாடு இருக்காங்க.
கமிட்டி ஒரு நிமிஷம் பாருங்க. புடி அருமையான மாடு வருது, சூப்பர் மாடு வருது. புடிச்சுப்பா, ஒரு ஆள் புடி பார்ப்போம், ஒரே ஆள் புடி.
ஒரு ஆள் பிடி, பிடிச்சு பார். ஒரே ஆள் பிடி, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, பிடி. சூப்பர் சூப்பர், ஆஹா சூப்பர் சூப்பர். அப்படி சந்தேகம் கூட தம்பி. தம்பி மாடு பிடி மாடு. வாடா தம்பி வீரர் வாடா, பரிசை வாங்கிக்கடா தம்பி.
இப்ப போன மாடு பிடி மாடுப்பா, மர மாடு கை விடுங்க. இப்ப போன மாடு பிடி மாடு. Tamilnadu Jallikattu பேரு பாலமேடு ராமர் பி ஆர் அழகர் மாடியா போ சொல்லிட்டுங்க தம்பி. இதுக்கு ஒரு தங்க காசியா.
கொங்கு மண்டல தளபதி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. Tamilnadu Jallikattu பேரு பாலமேடு ராமர் மாடு பி ஆர் அழகர் சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே. ஒரு ஆளு ஒரு ஆளு தொட்டப்பா தொட்டப்பா. டேய் டேய் ஆறுமை ஆறுமை சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி ஆறுமை மாடியா. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமை. பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெட்டி விட்டுரு.
கோவை மாவட்ட Jallikattu பேரவை செயலாளர் கஸ்தூரி பி அருண் வழங்கும்
டிஎம்கே திருச்சி பிரபாகரன் வழக்கறிஞர் திருப்பதி மாடியா.
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு, நல்ல மாடு, அருமையான மாடு, புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, வக்கீல் திருப்பதி மாடு, குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு, புடிச்சு பார். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, புடி, ஒரே ஆள் பிடி, அப்படி பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கோங்க. அண்ணே பரிசுங்க வாங்கி. மாட்டுக்கார் பரிசு. ஒரு ஆள் பிடி, மர மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஃபைவ் ஸ்டார் குரூப்ஸ் ராகுல் டோலு மாடியா, டோலு பிரஸ் எஸ்கே போட்டோகிராபி மாடாம்பியா. வெடிகுண்டு, மாட்டின் பேர் வெடிகுண்டு. ஏய் ஒருத்தர் கெடுக்காத, அவன் நல்லா பிடிச்சிருக்கான், கெடுக்காத அவனை போட்டு சூப்பரா பிடிச்சிருக்கான், நல்லா பிடிச்சிருக்கான், கெடுக்காத கெடுக்காத, அப்படியே போற தம்பி, அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. மாடு புடி மாடு தம்பி. அடுத்த மாடு குறி திருக்கம்போ சொன்ன மாதிரியா புடிச்சு பாரு, ஓட்ட விழும், புடிச்சு பாரு. ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஏய் தம்பி, டேய் டேய் டேய், அப்பா அப்பா மாடு வேற இருக்கா?
மாடு இன்னைக்கு விளையாடாம போயிடுச்சு. மாடு வெற்றி பெறுது.
வேற மாடு வந்திருக்கா?
பறவை விருதுநகர் மாவட்டம் சேது நாராயணபுரம் கேபிஎம் கருப்பா கோனார் மாடியா. மாட்டின் பெயர் கருப்பன். ஒரே விடு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. இந்த மாட்டுக்கு நல்ல மாடு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. கருப்பன் வர்றான், புடிச்சுக்க, புடிச்சுப்பார். ஒரே வீரர் எச்சரிக்கை, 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 வீரர்களே எச்சரிக்கை, பாத்துக்க, எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை.
ஏய் தம்பி, ஏய் ஏய், பின்னாடி போ. ஏறி ஆட்டம் ஆடலையா? பின்னாடி போய் போச்சியா? ஏறி ஆட்டம் இருக்கியா? பின்னாடி போயா, பின்னாடி போய் ஏரியா போச்சா?
வீரலே அப்பா என்ன அவ்வளவு கோவம் தம்பி?
வேணா ஒன்றரை வருஷம் போயிருமா?
வேணா போயிரு தம்பி, போயிருப்பா.
போன வருஷம் திருப்பதி நம்ம நீ கார்த்தி போனோம்ல, அந்த வருஷம் மூளையில குத்திட்டு கட்டப்பா நல்ல பிடிச்சான்ல, அந்த மாதிரி என்னோட வாசல் விளாடும்ல.
ஐநூறு மாடு இருக்கு, போயிடுறாத ராசா, போப்பா போப்பா. அங்க அண்ணன் மாவட்டம் அங்க புல்லு இல்லு வைக்க எல்லாம் வச்சிருக்காரு, போய்க்கேரு.
ஆ அதானே இது
போப்பா, வேணாப்பா, கெடுக்காத, போயிரு. கோவத்தை அங்க போய் காமி தம்பி.
வரமாட்டேன்.
அண்ணே சேது நாராயணபுரம் கேபிஎம் கருப்பா கூட தம்பி, ஓசையில ஓ ஓசியில ஓட்ட விழுந்துரும் பாத்துக்க, ஏறிக்க வேணாம்டா. அண்ணே மாடுகார் வானே.
ஒரு தங்க காசு. ஏ அந்த மைக்குங்கடா, இன்னொரு மைக்கு. ஏய் என்னடா குண்டு தம்பி? அருமை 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 அருமை. விட்றா தம்பி, விட்றா தம்பி. இன்னும் ஒரு சுத்தி விட்டுரு. விட்டுறாத விட்டுறாத. போச்சுடா, விட்டாடா. மாடு வெற்றி விட்டது. Hello hello hello. Andaman Manibaskar நினைவாக மதுரை மாடு திருப்பாலை ராஜேஷ் மாடு மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாவின் நாகா, ஆத்தாவின் நாகா ஒரு தங்க காசு. Super super super. அருமையா கழுத்தை பிடிக்க கூடாது தம்பி, கழுத்தை பிடிச்சா அப்படியே விட்டுறாத தம்பி, விட்டுறாத, உள்ள போயிரு. அழகு. திருப்பி கட்டு, வேற வழி இல்ல. திருப்பி கட்டு, திருப்பி கட்டு. மதுரை உடம்பு அவனியாபுரம் பாலநாகம்மாள் கோயில் மாடு. ஆத்தா ஆத்தா என்ன பார்த்தா ஆத்தா நாகா கோயில் மாடு. Super super super. விட்டுறா தம்பி, அவனே கட்டிட்டான், அவனே கட்டிட்டான். விட்டுறா தம்பி, திருப்பி. அருமை அருமை. விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் சூப்பர். கொஞ்சம் பாருங்க. அருமை அருமை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஹலோ ஹலோ
மாடு பிடிமாடு.
செக் செக்.
மதுரை மாவட்டம் முத்தியா மாட்டின் பேர் வெற்றி.
பவுன்சர்ஸ் ஒரு நிமிஷம் கமிட்டி, ஒரு நிமிஷம் கமிட்டி.
சரி
பவுன்சர்ஸ் அவங்க சொல்லி நல்லா அனுப்பணும். பவுன்சர்ஸ் அனுப்புப்பா. பவுன்சர்ஸ் இந்த இந்த மாடு பிடிக்கும் வீரர்களை தவிர மொத்தம் அனுப்புங்க.
தம்பி, மாடு வைக்காதீங்க
அங்க பாருங்க கமிட்டி, அந்த பக்கம் கிளியர் பண்ணுங்க கமிட்டி.
தம்பி, மாடு வைக்காதீங்க. முத்துமகன் பாண்டி மாடியா மாட்டின் பேர் வெற்றி.
ஏப்பா ஏய் எதுக்குப்பா நீ மறுபடியும் வர? ஏய் மாட்டுக்காரா தள்ளி இல்லப்பா, சொல்லிட்டே இருக்கலாமா?
பவுன்சர்ஸ் ரிவர்ஸ் வாப்பா, ரிவர்ஸ் வாங்க.
ஏப்பா ஏய் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கணுமா?
கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு வேஷ்டி சேலை.
பவுன்சர்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணு.
பரிசு மேல கோட்டை விட்டு சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாங்கி ஏழு மாடு வருது. வாரிப்போ. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. பரிசு மலை கொட்டுது. மதுரை மாவட்டம் சிறுத்தைகனி. காளையின் பேர் வேலு. தொட்டுப்பார் சார். அந்த அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டு சார். ஏன்னா மாடு ஸ்பீடா வர்ற இடம்.
அந்த வண்டியில மோதிரும்.
தேவைன்னா ரிவர்ஸ் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
இல்ல, முன்னால ஒரு பாடு படுத்திருக்குது, அதனாலதான்.
ஏன்னா வீரர்கள் வந்து அடிபட்டுருவா, மாடு அடிபட்டுருவா.
முன்னால ஒரு மாடு படுத்திருக்குது.
மதுரை மாவட்டம் சிறுத்தைகனி படுத்துக்கிச்ச மாடு.
ஆமா ஆமா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அனுப்பிச்சு விட்டுருங்க.
கோவை ஆர் என் ரவி சார்பா வந்த மாடு திருச்சி மாவட்டம் லால்குடி தர்மலிங்க மாடு வருது. ஓடிப்போ. அஞ்சானந்தன் கோவை ஆர் என் ரவி சார்பா வந்த மாடு. ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி சேலை, ஒரு சேர். மாடு வெற்றி பெற்றது. மருது வருது. ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. பழனி நெய்க்காரப்பட்டி ஆனந்த் பிரஸ். மாட்டின் பேர் மருது வருது. மர புல்லட்டு, மர புல்லட்டு ஓட்டி பார். செவல புல்லட்டியா? அழகுடா அழகுடா, சூப்பர். மாடு வெட்டி விடுறது. ஒரு சேரு, ஒரு அண்டா. ஆறு முறை மாட்டை பிடிச்சா கொம்பு பிடிக்கிறா. மாடு வெட்டி விட்டுரு போட்டுருப்பா. இவ்வளவு நேரம் கழிச்சா மாடு பிடிச்சு போட தம்பி. எங்க போய் மாடு பிடிக்கிறா? திரும்பி பாரு. நியாயம் வேணாமா? மாடு வெட்டி விட்டுறது. தேனி வக்கீல் மாடுப்பா. சட்டப்படி குத்துப்படா.
மாட்டுக்கான பரிசை வழங்குபவர் தளபதி முருகேசன், கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர்.
கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் ஒரு அண்டா. கோவை Jallikattu பேரவை அருண் வழங்கும் ஒரு சேரு. கோவை Jallikattu பேரவை கிருஷ்ணமூர்த்தி வழங்கும் ஒரு வேஷ்டி சேலை. பரிசு மேல கொட்டுது. தேனி மாவட்டம் பாலுத்தேவன் நினைவாக வழக்கறிஞர் பி எம் தமிழ்செல்வன் மாடு. வழக்கறிஞர் மாடு சட்டப்படி குத்துப்படும். புடிச்சுக்க.
வாடி வாசலில் உள்ள டாடா ஏஸ் பேட்டரி டவுன் ஆகி இருக்குது. அந்த வண்டியை பிக்கப் பண்ணி முன்னாடி இருக்கிற வண்டியை பிக்கப் பண்ணி வெளியே இழுத்து விட்டுருங்க.
சூப்பர் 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 சூப்பர். அழகா, அருமை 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 அருமை.
அதுக்காக வேற வண்டி வருது.
குண்டு தம்பி போறாரு. குண்டு தம்பி, குண்டு தம்பி கடுமையா முயற்சி பண்ணாரு. அவங்க எல்லாம் நின்று குண்டிய குண்டி ஆடி ஜெயிச்சு போயிட்டாங்க. மாடு வெற்றி விடுறது. அவங்க எல்லாம் கோஷம் போட்டு அவங்க எல்லாம் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. மாடு வெற்றி விட்டுருக்காங்க. வாழ்க மாவட்டம் கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் மாடு. பொங்கல் வாழ்த்துக்கள். சாமிக்கு வளர் மாடு. ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு வேஷ்டி சேலை. பல்வேறு மாடு வருது. ஓடு போ. திருச்சி மாவட்டம் Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு பல்வேறு மாடா. ஒரு தங்க காசு. சார் சார் அவங்களை நோட் பண்ணுங்க சார்.
கமிட்டி ஒரு சில பாட்டுங்க, மாடை வைக்காதீங்க.
அவங்கள நோட் பண்ணுங்க, அவங்கள நோட் பண்ணுங்க சார்.
பவுன்சர்ஸ் வாப்பா, மாடை நிப்பாட்டுங்க. ஒரு பவுன்சர்ஸ் வாப்பா, பவுன்சர்ஸ்
மாடவங்க டை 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 கொட்டப்பட்டு பல்வேறு மாடா கொக்கா ஓசிலே ஓட்ட.
பவுன்சர் வாப்பா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு சார். மாடு வைக்கிறீங்க தம்பி.
ஒரு நிமிஷம் கமிட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
ஏய் கோடி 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 மாணவர்கார
கமிட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. வீரர்கள் வெளியே
ஏப்பா ஏ கோடி வாசிக்கிறதுக்கு நான் சொல்லிட்டு போ.
சண்டை போட்டா மொத்தம் வெளியேற்றுங்க.
ஏ தம்பி பரிசு வாங்கி போ.
வீரர்கள் சண்டை போட்டு வெளியே.
மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் பரிசு.
பழனி நெய்க்காரப்பட்டி, பழனி நெய்க்காரப்பட்டி பாலா மாடு. மிராசா சரி தம்பி, தம்பி சண்டை ஓட்ட அதிகாரி உங்க நம்பரை நோட் பண்றாங்க, வெளியேற்றி விட்டுருவாங்க தம்பி.
இந்த விஐபி கேலரி ரெண்டு பக்கம் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் கீழே வந்தவங்க வந்து தயவு செஞ்சு கீழே இறங்குனீங்க உள்ள வரக்கு ரெடியா இருக்கிறாங்க. விஐபி கேலரி மட்டும் கொஞ்சம் ரொம்ப நேரமா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இருக்கிறவங்க கொஞ்சம் கிளியர் பண்ண நல்லா இருக்கும்.
நெய்காரப்பட்டி ஒரு ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி சேலை. அண்ணே சொல்லுங்க, சொல்றது அப்படி சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. ஆறுமே ஆறுமே மாடு வெட்டி விட்டுறது. பெரிய
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
மாடு புடி மாடு அண்டா பட்டு. ஆமா போங்க தம்பி, அவருக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துருங்க.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில்
நகரப்பட்டி புகழ்பெற்ற முருகேசன் மிராஸ் மாடியா ஏவிஎஸ் அப்பு, ஏவிஎஸ் அப்பு ஒரு ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு காட் பாக்ஸ். மாடு வெட்டி விட்டுறது. ஓட்டம் அண்ணா நகர் பிரேமாடு வருது, ஓடிப்போ. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
ரெஸ்கியூ வண்டி மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
மாடு வெட்டி விட்டுறது.
ரெஸ்கியூ வண்டி மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா கொஞ்சம். இப்ப வண்டியில கட்டு தம்பி, வண்டியில கட்டி விடாதீங்க. அந்த நீல கயிறை வண்டியில கட்டுப்பா. கொங்கு மண்டல தளபதி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில்,
திண்டுக்கல் நத்தம் கோட்டை
ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி
மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் Jallikattu
பிஎம்பிஎஸ் ஒரு வெள்ள மாடியா
மாடு வராத டேய்
கோவையில்
மாண்பு மிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
டேய் தம்பி டேய்
வீர தமிழச்சி பாப்பா, பாப்பா தங்க காசு வாங்கிட்டு போடா, தங்க காசு வாங்கிட்டு போ.
சொல்லவே இல்லை.
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு பரிசு.
கோவை தெற்கு மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஆட்சி விட்டு பால் சார்பு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேஸ்ட் கொடுத்து.
பரிசுகளை வழங்குகிறார் தளபதி முருகேசன், மாவட்ட கழக செயலாளர்.
நெல்லை தென்றல் சிவா காவல்துறை அவருக்கு வந்து உள்ளே நொறுக்குயா செவல புல்லட்டு நெல்லை தென்றல் சிவா. Super super super.
Hello hello.
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசுகளை வழங்குகிறார்.
ஏய் மாடு வெற்றி பெற்றது.
சீட்டை சீட்டை கொடு.
எந்த ஊர் மாடுன்னு தெரியல. குளவாய்பட்டி சி சண்முக மாடு ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாண்புமிகு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் கார் காட்டு
சூப்பர் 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 சூப்பர். மாவிராஜா மாடு கட்டப்பா கடமா கடமா ஒரு தங்க காசு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஏ ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க நொறுக்குடா நொறுக்குடா. கோவை ரவிராஜாங்க சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு கோவை ரவிராஜா மாடியா நோய்க்கு எடுக்குதா கடம்பா கடம்பா. அட சண்டால பாருங்களா, ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு கோவை ரவிராஜா கால கடம்பா மாடியா கடம்பா தொட்டுப்பார் பிடிச்சுக்க ஒரே பிடியா.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வெற்றி மாட்டிற்கு பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண்.
Tamilnadu Jallikattu பேரவை சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா காலா கடம்பா மாரியா. ஒரு ஆள் பிடி.
பரிசுகளை வழங்குகிறார் கஸ்தூரி அருண், எஃப்எஃப்எஸ் பிரைவேட் லிமிடெட்.
தொட்டப்பா அங்கன் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் மரக்காலை. தொட்டுப்பார். பிடிக்க ஆள் இருக்கா வீரர்களே? பூரா பேரிக்காடுல ஏறுறதுக்கு தான் ஆள் இருக்கு. தம்பி பிடிக்க ஆள் இருக்காப்பா? தம்பி ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய்
கோவை மாவட்ட Jallikattu பேரவை உறுப்பினர் அண்ணன் கஸ்தூரி அருண் வழங்கும் சிறப்பான பரிசு.
சிவகங்கை சீமை ஐந்திணை நாடு கோவை ரவிராஜா மாடியா அஞ்சான் இன்ஜன் கோவை ரவிராஜா மாடு பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி சொல்லிடுவா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இல்லையா? மாடு வெட்டி விடுங்க, தங்க காசு கொடுத்துரும்.
பேர் போடுப்பா.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசுகளை வழங்குகிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள்.
சிவகங்கை உணவு கிருங்கா கோட்டை சேர்ந்த சின்னையா கோனார் மகன் வைரமுத்து அவர்கள் மாடு. மாட்டின் பேர் கருடன். மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. டேய் இங்க இருந்த தண்ணி இங்க ஏறுறது எடுத்து குடிச்சு போயிடுறீங்க. ஏன்டா அந்த கூத்து பண்றீங்க? ஆமா இங்க கீழே விழுந்துச்சு பண்றது ஊர ஊர இங்க ஏறாங்க தம்பி. ஏ இந்தடா அவனை பிடியா, இந்தடா அவனை கூப்பிடியா, தண்ணியை குடுறாங்க. பிராடுக்கிற தண்ணியை தூக்கி போயிட்ட.